இது அய்யலூர் ஆட்டு சந்தை. இது பார்த்தீங்கன்னா இந்த சந்தை கூட்டம் அய்யலூர் உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமத்துலேருந்து வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி கொண்டுட்டு வர்றாங்க. கோடிக்கணக்கான ரூபாய்க்கு இங்கே இன்னைக்கு ஒரு நாளில் மட்டும் வியாபாரம் ஓடுங்க அய்யலூரில். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர். வணக்கம், Weldon தமிழ், நான் உங்கள் முத்து கணேஷ். இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர். இது சின்ன ஊர் தான், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சுற்று வட்டாரத்தில் ஒரு 50க்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. அங்கேருந்து வியாழக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து இங்கே வந்து ஆட்டு சந்தை கூடுதுங்க. இங்கே வந்து பிரபலமான ரொம்ப ஆட்டு சந்தைங்க. இங்கேருந்து நாமக்கல், கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்து ஆடு வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே நிற்கிற வேறு ஃபுல்லாக அங்கே ஏற்றிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. அது பற்றிய தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே. அப்படியே அந்த நடுப்பட்டம் செய்தி தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆடு வாங்கியாச்சாண்ணே? ஆடு வாங்கியாச்சா? எங்க போகுது ஆடு? நாங்களா? நாங்க இங்கே போகணும். சரி, ஆ வா. அப்படியே உள்ள போ.
ஆடை என்ன விலைப்பா வாங்கினதா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? ஆ? வாங்கி வச்சிருக்கிறீங்க. ரெண்டு ஆடுமா? ஆ சரி. அப்படியே பின்னாடி. பிரம்மாண்டமாய் இருக்கும் அய்யலூர் ஆட்டு சந்தை. வாரத்துல ஒரு நாள் மட்டும் இந்த ஆடு சந்தை நடக்குதுங்க. எவ்வளோப்பா ஆடு?
12 ரூபா.
12ஆ?
ஜோடி 12 ரூபா.
ஜோடி 12னா ஒரு குட்டி எவ்வளவு? ஆறு ஆறு.
6000.
ஆ ஆ, ஆ.
10 ரூபாய்க்கு.
எந்த ஊரு நம்ம ஊரு?
நம்ம ஊர் புத்தூர்.
புத்தூர்.
ஆமாண்ணே.
ஆடு வியாபாரம் தான் பண்றீங்களா?
ஆட்டு வியாபாரம், கோழி வியாபாரம் தானே.
ஆடு வியாபாரம், கோழி வியாபாரம் எல்லாம் பண்றீங்க.
ஆமாண்ணே.
ஆ, ஆ. சரி, வாரம் வாரம் வந்துடுவீங்களா?
வாரம் வாரம் வந்துருவோம். எல்லா சந்தைக்கும் போவோம்.
எல்லா சந்தைக்கும் போவோம். சரி. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? சும்மா சொல்லு தம்பி, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
பேசுறாங்க.
எந்த ஊரு சொல்லுங்க.
சிந்திராதம்பட்டி.
சீதாத்தம்பட்டி.
சிந்திராதம்பட்டி.
சிந்தாத்தம்பட்டி எந்த பக்கம் இருக்குது இது?
கோயிலூர் பக்கத்துல.
கோயிலூர்ல இருந்து இங்க வந்திருக்கிறீங்களா? இது என்ன விலை இந்த ஆடு?
11 குட்டியோட.
குட்டியோடு சேர்த்து 11 ரூபாயா? சரி சரி. இப்போ வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
வந்து ஒரு 2
2 மணி நேரம் ஆயிடுச்சு. சரி சரி சரி. வாரம் வாரம் வந்துடுவீங்க. ஆ சரி சரி. Thanks தம்பி. ஆடு எவ்வளவு? 15,000மா? என்ன 15,000ங்கிறீங்க? பல்லு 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 போடாத கடாயா? இது என்ன செம்மறியா வெள்ளாடா? செம்பளி செம்மறி ஆடு. அறுத்து குட்டியா? ஓ, விலையை கரெக்டான விலையை சொல்லி வாங்கிக்கலாம்.
எப்படியா இருந்தாலும் 13 ரூபாய்க்கு கேட்டு தர மாட்டேன்.
13 ரூபாய்க்கு கம்மி தர மாட்டீங்க. உறுதியா இருக்கிறீங்க. 13 ரூபாய்க்கு போகும். சரி, அந்த கொடுக்குறாரு பாருங்க, வாங்கி கொடுக்குறாரு பாருங்க.
100 ரூபா கம்மியா கொடுத்துட்டாரு.
ஆமா.
பாத்தீங்களா? நீங்க எந்த ஊரு? எந்த ஊர்ல வந்துருக்கீங்க?
தங்கமாவட்டி.
தகமாவடியில இருந்து வரீங்க. நீங்க எவ்வளவு நாளா தொழில் பண்றீங்க?
ஒரு 2 வருஷமா செய்யறாங்க.
2 வருஷமா பண்றீங்க.
ஆமா.
நீங்க வாங்கி வேற வித்துருவீங்க.
அடுத்த
சரி, வார வாரம் வந்துருவீங்க.
வந்து
உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் வருமானம் ஒரு நாளைக்கு?
ஏதோ லாபம் வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கணும்னா 2000 ரூபாய்க்கு.
செலவுக்கு 1000 ரூபாய் கிடைச்சிரும். இன்னைக்கு குழம்பு ஓரளவுக்கு ஓடிடும், செலவுக்கு கிடைச்சிருக்கு. உங்க பேருங்கய்யா?
பிச்சை.
பிச்சை. பிச்சை. சரிங்க, நன்றிங்க, ரொம்ப thanks. சொல்லுங்க, உங்க பேரு?
பேர் வெங்கநாதன்.
ரங்கநாதன்.
தங்கமாவட்டி ஊரு.
தங்கமாவட்டி ஊரு.
ஆமா. வியாபாரம் ஒரு 25 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
25 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரிங்க. ஆடு கோழி எல்லாம் வர முடியுங்களா?
விற்க.
ஆடு கோழி எல்லாம் வருமா?
எல்லா வியாபாரம் பண்ணுவோம்.
சரிங்க. இன்னைக்கு என்ன கொண்டு வந்தீங்க?
ஆடு கொடுங்க.
ஆடு கொண்டு வந்தீங்க.
ஆமா.
ஆடு வித்தாச்சுங்களா?
வித்தாச்சு.
பரவாயில்ல, நல்ல விலைக்கு.
பரவாயில்ல, 4 ஆடு வாங்கினா வித்துட்டோம்.
சந்தோஷம்.
வாங்கி வித்துட்டோம்.
சரிங்க, thanks. எவ்வளோ தம்பி குட்டி? குட்டி 4 ரூபா. ஒரு குட்டி 1000 ரூபாயா?
ஒரு குட்டி 4000 ரூபா சொன்னேன்.
ஒரு குட்டி 4000மா?
நம்ம கடா குட்டி.
ஆ ஆ. கிடா குட்டிக்கு ஒரு வேளை, மறுகுட்டி ஒரு வேளை வருதா?
கடா குட்டினா 500 ரூபா கூட வரும்.
ஆ ஆ. விலையை பார்த்து சொல்லலாம்ல. நான் 4 ரூபானா ஜாஸ்தியா இருக்கு ஒரு குட்டி.
3.5 ஓடும்.
என்ன
3500 ஓடும்.
2 கிலோ தான் வருமானம் இருக்குது.
வளர்ப்பு குட்டி அது. கடா குட்டி.
வளப்பு குட்டி தான்.
பால் குட்டி ஒரு குட்டி 2500 ரூபா இருக்கும்.
விலை ரொம்ப ஜாஸ்தியா தெரியுது.
500 பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி தான்.
500 போயிட்டாலும் ஜாஸ்தி தான்.
500 பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி தான்.
சரி சரி. இன்னைக்கு எல்லா வியாபாரமுமே இருக்குங்க. ஆடு சந்தை முடிஞ்சு எல்லா வியாபாரமுமே இருக்கும். சந்தை பாதி சந்தை முடியும் தருவாய்க்கு வந்திருக்கிறோம். பாதி சந்தை முடியுது. குட்டி சிறுசா இருக்கு, சின்ன குட்டியா?
இல்லக்கா, அதெல்லாம் நிக்காது, வேண்டாம்.
குட்டியா எவ்வளோப்பா குட்டிய?
2 6 சொல்லியிருக்கேன்.
2 6 ரெண்டு குட்டியுமா?
உனக்கு
ரெண்டு குட்டியும் 1500 அப்படி சொல்றாரு. ரெண்டு பேரும் இதுல வழக்கடிச்சிட்டு இருக்கிறாங்க. மறை குட்டியா கெடா குட்டியா? பாது ரெண்டு கெடா குட்டியா?
உனக்கு தான் நான் சொன்னேன், வேற ஆளுக்கு இப்ப நான்
இதை வாங்கிட்டு போய் அவங்க மாட்டு பால் வாங்கி ஊத்திக்குவீங்களா? மாட்டு பால் வாங்கி ஊத்திக்குவீங்களா? கோழி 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 600 ரூபாயா? கிலோ 600? 600னா 1.5 கிலோ இருக்குமா? 2.5 கிலோ இருக்கு. 600. எவ்வளோ கோழி? எவ்வளோ? கிலோ 450. 450 தான் விற்கிதா? இது என்ன கோழி? பண்ணை கோழியா நாட்டுக்கோழி இதா? வீட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கிறீங்களா? சரி. என்ன வேணா கொடுப்பீங்க? 400. சரி. என்னப்பா கோழி?
பின்னாடி பின்னாடி.
வெயிட் இல்லாம இருக்கு, வெயிட் கம்மியா இருக்குது. பண்ணை கோழியா நாட்டுக்கோழி? நாட்டுக்கோழி. இறை போடுறது இல்லையா? வெயிட் கம்மியா இருக்கு கோழி. ஓடு நல்லா வெயிட்டா இருக்கு. எங்க இருந்து வந்துருக்கீங்க? கொம்பேர்பட்டியா? சரி. உங்க பேருங்க? மாணி. வாரம் வாரம் வந்துருவீங்களா? ஹாய். அது லைன்ல வரா பாத்தீங்கன்னா மீண்டும் மறுபடியும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.